ஒரு கப் அவுல் அரை கப் நிலக்கடலை இருந்தால் நல்ல ஹெல்தியான இந்த லட்டு செய்து பாருங்கள். இதுக்கு சர்க்கரை தேவையில்லை. வெல்லம் சேர்த்து செய்தது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இது போல் ஹெல்த்தியாக செய்து கொடுங்க. இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப் அளவுக்கு அவுல் சேர்த்துக்கிறேன். வெள்ளை அவுல், சிவப்பு அவுல் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம் இந்த லட்டு செய்கிறதுக்கு. நான் அவுல் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நிலக்கடலை தோலை எடுத்துகிட்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு இதை லைட்டாக வறுத்து கொடுத்துக்கிறேன். லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது லைட்டாக வறுப்பட்டோன்னே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இதில் ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கோங்க. அப்போ சாப்பிட்றதுக்கு லட்டு நல்லா ஏலக்காய் வாசனையோடு நல்லா இருக்கும். விருப்பப்பட்டால் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் அதே பேனை அடுப்பில் வச்சுட்டு இதில் நான் நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். நாட்டு சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் தண்ணி வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு சில் அளவுக்கு தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த அவுல் அரைச்சோம் பாருங்கள், அதை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது நல்லா திக்காய் வரும். பாருங்கள், கொஞ்ச நேரத்திலே நல்லா இது போல் திக்காயிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணோம்னா இன்னுமே நல்லா திக்காய் வந்துடும். இந்த அளவுக்கு திக்காய் வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு லட்டுவாக உருட்டுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கெட்டை எடுத்து வச்சிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இதில் நம்ம திராட்சை முந்திரி நெய்யில் கொஞ்சமாக வறுத்து சேர்த்துக்கலாம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் உலர் திராட்சை கொஞ்சமாக, ஒரு பத்து போல் முந்திரி, ஒரு பத்து பாதாம் பருப்பு. உங்களுக்கு நட்ஸு எந்த அளவுக்கு சேர்க்க விருப்பமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், நிறையா வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்து நட்ஸை வந்து ரெண்டாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு மூணாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். லைட்டாக செவந்து வந்தோடனே இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த அவுல் கலவையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கைப்பொறுக்கிற சூடு வந்தோன்னே நீங்கள் லட்டுவாக உருட்ட ஆரம்பிக்கலாம். இது போல் ஹெல்த்தியான லட்டுவாக உங்கள் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு நீங்கள் செய்து கொடுக்கலாம். கண்டதையும் கடையில் வாங்கி கொடுக்காம இது போல் வீட்லேயே அவுல் இருந்துச்சுன்னா, நிலக்கடலை இருந்துச்சுன்னா செய்து கொடுங்க. சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லட்டுவை வயசானவங்க கூட சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ நான் லட்டுவாக உருட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது போல் லட்டுவாக உருட்டி எடுத்துக்கிறேன். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்போ பாருங்கள், நான் ஃபுல் லட்டும் உருட்டி எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டேன். இதே போல் எல்லா லட்டுவும் நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாக்ஸில் போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வரும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக வச்சு சாப்பிடுங்க, வெளியில் வச்சு சாப்பிட முடியாது, கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பரான லட்டு ரெடி. நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் ஃபாலோ கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, bye.